புற்றுநோய்களை எவ்வளவுத்துக்கு முற்கூட்டி நாங்கள் அறிவோம் அறிந்திருந்தோம் என்றால் அதற்குரிய சிகிச்சை முறைகள் இலகுவாக இருக்கும், முற்றாக குணப்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இப்ப சில பேர் நினைக்கிறது இது டாக்டர்கிட்ட போய் சொல்ற சொன்னா தானே பிரச்சனை, பேசாம நாங்க எங்கட பாட்டுக்கு இருப்போம். ஆனா அவையிலால ஒரு கொஞ்ச காலத்துக்கு இப்ப நோய் கேன்சர் பல இடங்களுக்கும் பரவி எல்லாம் ஏலா போனா அவைக்கு ஏலா போகும். அப்ப அது
ஆஸ்திரேலிய வாழ் யாழ் பல்கலைக்கழக மருத்துவபீட வைத்தியர்கள் வழங்கும் ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சி. உடல் உள்ள ஆரோக்கியம் சம்பந்தமான அன்றாட வாழ்வில் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் பற்றிய கலந்துரையாடல் நிகழ்ச்சி. பிரதி வியாழக்கிழமைகளில் பிற்பகல் ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை கேட்க தவறாதீர்கள்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்து பட்டம் பெற்ற மருத்துவர்கள் இணைந்து கொண்டு மக்களுக்கு பொதுவான விடயங்களில் சில தலைப்புகளை எடுத்துக்கொண்டு அந்த தலைப்புகளில் பொதுவான ஆலோசனைகளை வழங்கும் நிகழ்ச்சியாகவும், நேயர்கள் இணைந்து கொண்டு தமது கேள்விகளை கேட்கும் நிகழ்ச்சியாகவும் இந்த நிகழ்ச்சி இடம்பெறுகிறது. இன்றைய நிகழ்ச்சியின் தலைப்பு வருமுன் காப்போம். Screening save Screening saves lives, why early detection matters என்ற ஆங்கில தலைப்பில் இந்த உரையாடல் இன்று ஆரம்பமாக இருக்கிறது. வருமுன் காப்போம் என்பது ஓர் இலகுவான தலைப்பு. எந்த விடயங்களும் வர முதல் காப்பது சிறப்பு என்பது ஒரு பொதுவான ஆலோசனையாக இருந்தாலும் மருத்துவத்துறையில் இது எவ்வாறு பொருத்தமாக இருக்கிறது என்பதை பற்றி இன்று பேச இருக்கிறோம். அந்த வகையில் இன்று உங்களோடு இணைந்திருக்கும் ஒலிபரப்பாளர் பாலா விக்னேஸ்வரன். இரண்டு மருத்துவர்களை இப்போது இணைத்துக் கொள்ள இருக்கிறோம். குடும்ப நல மருத்துவ நிபுணர்களான டாக்டர் நளாயினி சுகிர்தன் மற்றும் டாக்டர் துஷ்யந்தி சிவானந்தன் ஆகியோர் இப்போது இணைந்து கொள்ள இருக்கிறார்கள். அவர்களை இணைத்துக் கொள்வதற்கு முன்னர் சுருக்கமாக சில விடயங்களை மட்டும் பகிர்ந்து கொண்டு மருத்துவர்களே இந்த நிகழ்ச்சியை நடாத்த விடுவது சிறப்பு என்ற அடிப்படையில் சில கருத்துக்களை மட்டும் இன்றைய தொகுப்பாளராக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சில நோய்களுக்கு குணங்குறிகள் இருக்கும். நோய் கடுமையாவதற்கு முன்னரே அடையாளங்கள் தெரிய தொடங்கும். தெரிய தொடங்குகிற போது நோய் முற்றுவதற்கு முன்னர் மருத்துவ ஆலோசனைகளையோ மற்றும் அதற்கான நடவடிக்கைகளையோ எடுப்பதற்கான வாய்ப்பு ஒன்று சமூகத்துக்கு மக்களுக்கு கிடைக்கிறது. ஆனால் சில நோய்களுக்கு அடையாள குணங்குறிகள், ஆங்கிலத்தில் சிம்டம்ஸ் என்று சொல்லப்படுகிற அடையாள குணங்குறிகள் இருக்காது. வந்த பின்னர் தான் நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய நிலைமை காணப்படுகிறது. அப்படியானால் அந்த நோய் எங்களுக்கு ஒரு அடையாளத்தை காட்டுவதற்கு முன்னரே அந்த நோயை கண்டுபிடித்துக் கொள்வது அல்லது அந்த நோய் இருப்பதான விடயங்களை கண்டுபிடித்துக் கொள்வது நல்லது என்பதை பொதுவாகவே எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் இவ்வாறு நோய்கள் வெளியே தெரிவதற்கு முன்னர், அவை முற்றுவதற்கு முன்னரே அவற்றை எப்படி கண்டுபிடிக்கலாம் என்பதை பற்றித்தான் இன்றைய மருத்துவர்கள் பேச இருக்கிறார்கள் என்று நம்புகிறேன். அந்த வகையில் இப்போது மருத்துவர்களை இணைத்துக் கொண்டு இந்த விடயம் குறித்து பேசலாம் என்று நம்புகிறேன். அந்த வகையில் வணக்கம் டாக்டர் நளாயினி சுகிர்தன்.
வணக்கம் விக்கேண்ணா.
வணக்கம். சிறப்பு. வணக்கம் டாக்டர் துஷ்யந்தி சிவானந்தன்.
வணக்கம் விகேனா.
வணக்கம். சிறப்பு. இருவர் குரல்களும் தெளிவாக வருகின்றன. ஆகவே நான் இந்த வருமுன் காப்போம் பற்றி அதிகம் பேச விரும்பவில்லை. அந்த தலைப்பை என்ன சொல்ல வருகிறீர்கள் என்பதை காட்டுவதாக இருந்தாலும் கூட அந்த தலைப்பை விளக்கி என்ன பேசப் போகிறோம் என்பதையும் நீங்கள் இரண்டு பேரும் தொகுத்து வழங்குகிற போது நிலைய கழகத்திலிருந்து எனது கேள்விகளையும் அவ்வப்போது கேட்டு நேரது கேள்விகளையும் உங்களை நோக்கி திருப்பி விடுவதற்கான நோக்கத்துடன் இருக்கிறேன் என்பதை சொல்லி வையகம் தழுவிய வான்வழி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவைக்கு மீண்டும் உங்கள் இருவரையும் வரவேற்று நேர்கள் ஒரு அரை மணி நேரம் இந்த உரையாடலுக்கு தந்துவிட்டு பின்னர் தங்கள் கேள்விகளை கேட்பது சிறப்பு என்று நம்புகிறேன். அந்த வகையில் டாக்டர் நளாயினி, டாக்டர் துஷ்யந்தி வாருங்கள். வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். எனது பேர் துஷ்யந்தி சிவானந்தன். நாங்கள் இன்றைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து வருமுன் காப்போம். இலங்கையையும் இந்தியாவையும் பூர்வீகமாக கொண்ட எமது ஆஸ்திரேலியா வாழ் தமிழ் ம மக்களுக்கு இடையிலே புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு கொஞ்சம் புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வும் அதை ஸ்கிரீன் பண்றதுக்குரிய விழிப்புணர்வும் குறைவாக உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. அதனால நாங்க இந்த தலைப்பு இன்றைக்கு எடுத்துக்கொண்டு இதன் மூலம் மக்களுக்கிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இன்றைக்கு நாங்க இந்த தலைப்பை உங்களோட கதைக்க இருக்கிறோம். ஸ்கிரீனிங் என்றா என்ன, அதை ஏன் நாங்க செய்யணும் என்றதை பற்றி டாக்டர் நளாயினி இப்ப உங்களோட கலந்துரையாடுவார்.
ஆமாம், நன்றி துஷந்தி. நாங்கள் ஸ்கிரீனிங் என்ற சொல்லை நீங்கள் அடிக்கடி உங்கள் குடும்ப குடும்ப வைத்தியரிடம் போகும் பொழுது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் நாங்கள் அதில் சில பலர், எங்களில் பலர் இந்த ஸ்கிரீனிங்கை செய்வதில் தயக்கம் காட்டுகின்றார்கள். அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றது. இப்ப நாங்கள் ஸ்கிரீனிங் என்பது உங்களுக்கு ஒரு நோயும் இல்லாமல் இருக்கும் நேரத்தில், அதாவது நீங்கள் ஒரு சாதாரண ஒரு மனுஷராக இருக்கும் பொழுது நாங்கள் சில வருத்தங்கள் சில பேருக்கு இன்னென்ன காலங்களில் கூட வரும், இந்த வயதில் ஆஹ் ஒரு சில பேருக்கு நாங்கள் புற்றுநோய் வரலாம். அதாவது உதாரணமாக மார்பக புற்றுநோய் எந்த வயதில் கூடுதலாக இருக்கின்றது, அந்த வயதுக்குரியவரை நாங்கள் ஸ்கிரீன் பண்ணுவதன் மூலம் ஆஹ் நாங்கள் ஆஹ் அவர்களுக்கு ஏதாவது குணங்குறிகள் தெரிய முன்பு நாங்கள் அவர்களை இனங்காணக்கூடியதாக இருக்கும். அப்படி ஏன் செய்ய வேண்டும் என்று நீங்கள் கேட்கலாம். ஆஹ் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் இந்த புற்றுநோய்களை எவ்வளவுத்துக்கு முற்கூட்டி நாங்கள் அறிவோம் அறிந்திருந்தோம் என்றால் அதற்குரிய சிகிச்சை முறைகள் இலகுவாக இருக்கும், முற்றாக குணப்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த நவீன உலகத்தில் ஆஹ் இந்த புற்றுநோய்கள், உயிர்கொல்லி நோய்களாக இருக்கின்ற இந்த புற்றுநோய்கள் ஒரு சவாலாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு ஒரு பரிகாரம் தேடும் வகையில் தான் நாங்கள் இந்த ஸ்கிரீனிங்கை செய்கின்றோம். ஆனால் நீங்கள் சில வேளைகளில் நீங்கள் குடும்ப வைத்தியரிடம் போகும் பொழுது அவர்கள் சொல்வார்கள், உங்களுடைய மெமோகிராம் டியூவாக இருக்கிறது, அதாவது உங்களுக்கு மெமோகிராம் செய்கிறதற்கு காலம் வந்து விட்டது, ரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை செய்ய வேணும் என்று சொல்லுவார்கள். நீங்கள் நினைக்கக்கூடும், ஏன் இவர் நான் இப்பதானே செய்த, நான் அதுல ஒன்றும் காணையில தானே இப்ப இந்த தினத்துக்கு இப்ப இந்த ரெண்டு வருஷத்தால திருப்ப செய்யணும் என்று. அப்படி பலர் என்ன கேள்வியும் கேட்கின்றார்கள், ஏன் நீங்கள் இப்பதானே செய்த நாங்கள் அதுல ஒன்றும் தெரியலன்னா இப்ப அதுக்குள்ளே என்னண்டு அதுக்குள்ளே ஏன் திருப்ப செய்ய சொல்றீங்க. அப்படி இல்லை. நீங்கள் இந்த ரெண்டு வருட காலத்தில் தெரியாமல் நீங்கள் சில வேளைகளில் அதை அதை கண்டுபிடிக்க முடியாமல் இருந்திருந்தாலும் நீங்கள் இந்த ரெண்டு வருட இடைவெளியில் செய்யும் பொழுது நீங்கள் அதை கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே இந்த ஸ்கிரீனிங் என்பது முக்கியமான ஒரு விடயம். இது இந்த உயிர்கொல்லி நோய்களான இந்த புற்றுநோய்களை கண்டுபிடிப்பதற்கு, இலகுவில் கண்டுபிடிப்பதற்கு ஆஹ் உதவுகின்ற ஒரு ஒரு நடைமுறை என்று சொல்லலாம். வளர்ந்து வரும் நாடுகளில், அதாவது இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இதை பெரிதாக செய்வது இல்லை. எனவே சில வேளைகளில் நாங்கள் அங்கிருந்து புலம்பெயர்ந்து வந்தவர்கள் அதில் பெரிய பெரிய ஆர்வம் காட்டுவது இல்லை. நீங்கள் இங்கு ஆஸ்திரேலியாவில் எடுத்துக்கொண்டால் இந்த தரவுகளின்படி பார்க்கும் பொழுது எமது எமது பின்னணியை கொண்டவர்கள், அதாவது இலங்கை இந்திய பின்னணியை கொண்டவர்கள் இந்த ஸ்கிரீனிங் செய்வது சரியான குறைவாக இருப்பதாக தரவுகள் தெரிவிக்கின்றது. எனவேதான் நாங்கள் இன்று இந்த இடத்தில் இதனை ஒரு கலந்துரையாடலை இந்த விடயம் சம்பந்தமாக இதை பற்றி முன்பும் ரெண்டு மூன்று தடவைகள் நான் நினைக்கின்றேன் கதைத்திருக்கின்றோம் என்று.
ம் ம்
ஆனால் அதனை நாங்கள் திரும்ப திரும்ப நாங்கள் சொல்ல வேண்டிய தேவை நிச்சயமாக இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் அந்த தேவையை கண்கூடாக உணரக்கூடியதாக இருக்கின்றது.
ம்
ஆமாம், இந்த சொல்லுங்கள் துஷந்தி.
இப்ப நாங்க பார்த்தோம்னு சொன்னா இந்த ஸ்கிரீனிங் வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயம். நான் ஒரு குடும்ப நல மருத்துவர். இப்போ அப்ப எனக்கு பேஷண்ட்ஸ் வரைக்குள்ள நான் வந்து அதை ஃபீல் பண்றேன். நான் எங்கட எங்கட ஆக்கள், அதாவது எங்கட இலங்கை இந்திய மக்கள் அவை வந்து அந்த ஸ்கிரீனிங்குக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறேல. ஆனா உண்மையா அதை கொடுக்கறதால எத்தனையோ விதமான மெயினா நாங்க மூன்று வகையான புற்றுநோய்களை இந்த ஸ்கிரீனிங் மூலம் ஏர்லியா இனம் கண்டு அதை ஏர்லியா அதுக்குரிய மருத்துவ முறைகளின் மூலம் சிகிச்சை அளிப்பதால அது அவைகளுக்கு வந்து காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது பின்னால அதால பெரிய பாதிப்புகள் வராம தடுக்கலாம்.
ம்ஹும். ம்ஹ்ம்.
ஆனா ஏன் எங்கட ஆக்கள் அந்த ஸ்கிரீனிங்குக்கு அவை விரும்புறேலேன்னு பாத்தீங்கன்னா கணக்கு காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து எங்கட பேக்ரவுண்ட், அதாவது நாங்கள் எங்கட இடங்கள்ல அந்த ஸ்கிரீனிங்குக்கு நாங்க செய்யறே இல்லை வளமையா, அதால அவை இங்கால புலம்பெயர்ந்த பிறகும் அதுக்கவே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேல.
ம்ஹ்ம்.
மற்றது பாத்தீங்கன்னா சில பேர் பெண் மருத்துவர்கிட்ட போகாம ஆண் மருத்துவர்கிட்ட போறாக்கள் இருப்பினம்.
ம்.
அப்படியான ஆக்கள் வந்து அவை இந்த அவையோட கதைக்கிறதுக்கு வெக்கப்படுவினம். ஆண் ஆண் மருத்துவரோட தங்களோட மார்பக புற்றுநோயை பற்றியோ அல்லது கருப்பை புற்றுநோயை பற்றியோ அவைய கதைக்கிறதுக்கோ மற்றது அதை எக்ஸாமின் பண்ற, அதாவது பரிசோதிச்சு பாக்குறதுக்கு விருப்பப்படுற. அப்படியான சந்தர்ப்பங்கள்ல அவை இன்னொரு டாக்டர்கிட்ட போய் காட்டலாம். அப்படி புது டாக்டரை பாக்குறதுக்கும் அவைக்கு விருப்பம் இல்லாம இருக்கிறதால இந்த ஸ்கிரீனிங் வந்து அவை செய்யாம இருக்கிறது ஒரு இதா இருக்குது. மற்றது பாத்தீங்கன்னா அந்த மார்பக புற்றுநோய் வந்தா அதை நாங்க ஏர்லியா கண்டுபிடிச்சா அதை நல்ல முறையில ஈஸியா ட்ரீட் பண்ணலாம்ன்றதை அவ அண்டர்ஸ்டாண்ட் பண்றேல. புற்றுநோய் வந்துட்டுதண்டா நாங்க என்ன செய்யறது, கண்டுபிடிச்சிட்டா என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறதால அவ அந்த டெஸ்டுகளுக்கு போறேல. இது மட்டும்.
ஆமா. அப்ப அவ நினைக்கிறது என்னன்னா, இத கண்டுபிடிச்சா அது பிரச்சனை. தேவையில்லாம தங்களுக்கும் பிரச்சனை, மெட்டாக்களுக்கும் பிரச்சனை. இப்ப பேசாம நாங்கள் அ இருப்போம் உண்டு. இப்ப இந்த எப்ப அவ வெறிவினம்ண்டா, அது நோய் சரியா கூடுதலா வந்து அவையலால தாங்க இயலாம வரைக்க அவ வெறிவினம் இங்க. அவ்வளவு நாளும் அவ அத அது சி- அத இது இது கேன்சரா இருந்தாலும் என்னத்துக்கு தேவை இல்லாம போய் காட்டி இப்ப அதை பெருசுபடுத்துவான். இல்லது நீங்க சொன்ன மாதிரி அவைகளுக்கு இந்த இதுகள் இப்படியானதுகளை ஆண் ஆண் மருத்துவர்கள் என்றால் அவர்களுடைய குடும்ப வைத்தியர் ஒரு ஆண் மருத்துவராக இருந்தால் அதை போய் காட்டுவதற்குரிய வெக்கம், அப்படி பல காரணங்கள் நீங்க சொன்னது அஹ், சரி. ஆனால் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இது சில பேர் நினைக்கிறது இது எங்கட ஒரு பழைய ஊழ்வினை ஊழ்வினை அல்லது எங்கட பழைய டீ அதாவது எங்க நாங்கள் எங்கட பழைய முற்பிறப்புல நாங்கள் ஏதோ பாவம் செய்திருக்கிறோம்.
ம் தலைவி தலைவிதி என்று சொல்கிறீர்களா? வந்து தரும் தானே, வரட்டும், வந்து விட்டு போகட்டும், வந்தால் தெரியும் தானே.
ஆமா. ஆ, வா- இல்ல இப்ப அதான் அந்த அதை நாங்கள் அனுபவிச்சு தான் போகணும்.
ம்
கண்டபடியா நாங்கள் இதை பேசாம இப்படியோ விடணும் விடுவோம் என்ற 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 மனப்பாங்கிலையும் இப்ப நான் சிலரை கண்டிருக்கின்றேன். இப்ப அது எல்லாம் என்னன்னு சொல்றது, எங்- மருத்துவம் சார்ந்த அறிவின்மை அல்லது நாங்கள் மருத்துவ இப்ப சில பேர் நினைக்கிறது இது டாக்டர்கிட்ட போய் சொல்ற சொன்னா தானே பிரச்சனை, பேசாம நாங்க எங்கட பாட்டுக்கு இருப்போம். ஆனா அவையிலால ஒரு கொஞ்ச காலத்துக்கு இப்ப நோய் கேன்சர் பல இடங்களுக்கும் பரவி எல்லாம் ஏலா போனா அவைக்கு ஏலாம போகும். அப்ப அது இப்பவும் அஹ், எப்படியும் மருத்துவர்களிடம் க- கட்டாயம் சிகிச்சை பெறத்தான் வேணும். அது இல்லாட்டி மற்ற கு- மற்ற குடும்பத்தில் இருப்பவர்கள் எப்படியும் கூட்டிக் கொண்டு வருவார்கள். ஏனென்றால் நோய் நோய்க்கு சிகிச்சை கட்டாயம் தேவையானது. சொல்லுங்கள் தயசந்தி.
இப்ப பாத்தீங்கன்னா நாங்க மெயினா மூன்று வகையான புற்றுநோய்களுக்கான ஸ்கிரீனிங்க ஆஸ்திரேலியால கவர்மெண்டால செய்யப்படுது. அப்படி பாத்தீங்கன்னா மார்பக புற்றுநோய், குடல் புற்றுநோய் மற்றும் கருப்பை கழுத்து புற்றுநோய். இப்ப குடல் புற்றுநோய் வந்து நாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்ப குடல் புற்றுநோய் வந்து பாத்தீங்கன்னா ஆண்களையும் பெண்களையும் ஸ்கிரீனிங் செய்யற நாங்க. எப்ப நாங்க ஸ்டார்ட் பண்ற நாங்களா யூஸ்வலா வந்து ஃபோர்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸ்ல இருந்து கவர்மெண்ட் உங்களுக்கு லெட்டர் அனுப்பும். வந்து குடல் புற்றுநோய் இத சோதனையை பரிசோதனையை செய்ய சொல்லி மெயில்ல உங்களுக்கு தபால் மூலம் ஒரு ஒரு விழிப்புணர்வுக்கு ஒரு லெட்டர் அனுப்பும். அவை வந்து எழுபத்தி நாலு வயது மட்டும், ஐம்பது வயதுல இருந்து எழுபத்தி நாலு வயது மட்டும் குடல் புற்றுநோய்க்குரிய அந்த லெட்டர்களை எவ்ரி ஒவ்வொரு ரெண்டு வருடங்களுக்கு ஒரு ஒரு முறை தபால் மூலம் அனுப்புவார்கள்.
ம்.
சம் சில நேரங்கள்ல உங்களோட பேருகள் வந்து அதுல இருந்து விடுபட்டிருந்தா நீங்க என்ன செய்யணும்னா உங்களோட குடும்ப மருத்துவர்கிட்ட போய் அவர் மூலம் நீங்கள் திருப்பியும் அந்த ரெண்டு வருஷ ரெண்டு வருடங்களுக்கு ஒருக்கா அந்த பரிசோதனைகளை செய்து கொள்ளணும். அதற்குரிய அதை பற்றின விளக்கங்களை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னா உங்களோட குடும்ப நல மருத்துவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவை வடிவா விளங்கப்படுத்தி சொல்லுவீங்க, நம்ம எப்படி அந்த டெஸ்ட் செய்யணும், எப்படி நீங்க அனுப்ப வேணும், இப்ப எந்த ரிசல்ட்ஸ் போய் கேட்கணும், ரிசல்ட்ஸ் வந்துட்டுதா, என்ன ரிசல்ட்ஸ் வந்தது, நார்மலா இல்லையான்னு சொல்லி அதையும் நீங்க ஃபாலோ அப் பண்ண வேண்டினது மிகவும் இம்போர்ட் முக்கியமான ஒரு விடயம். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமா. குட் சொல்லுங்க. ஆம்.
ம் இல்லை, நான் ஒரு கேள்வியும் கேட்டுவிட்டு விடுவேன் நான் டாக்டர் நளாயினி.
இல்ல இப்ப
இந்த சில இடங்களில் அதற்கான ஆங்கில பதங்களையும் பயன்படுத்துவது நல்லது. குறிப்பாக இந்த நாட்டிலிருந்து கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்காக. இலங்கையில் குடல் புற்றுநோய் என்பது சரி, ஆனால் இங்கே நீங்களே அந்த வார்த்தையை சொல்லுங்கள்.
பால் கேன்சர் ஸ்கிரீனிங்.
இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு தடவை பொதுவாக எனக்கு ஞாபகம் இருக்கிற அளவுக்கு எங்கள் இரட்டை எண்ணில் வீழ்கிற பிறந்த நாள் அன்று செய்வதைப் போல அவர்கள் அந்த வருடம் முழுவதும் வெவ்வேறு ஆட்களை செய்யும் நோக்கில் பிறந்த நாளை ஒரு ஒரு குறிப்பிட்ட நாளாக வைத்திருப்பார்கள்.
ம். ஆமா.
அவை பிறந்த நாளுக்கு ஒரு மாதத்துக்குள் அந்த கடிதம் வரவில்லை என்றால் உங்கள் கடிதங்கள் உங்களுக்கு வரவில்லை என்பது பொருள், அல்லது உங்கள் முகவரி ஏதோ விதமாக தவறிவிட்டது என்பது பொருள் என்பதைத்தான் நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்று நம்புகிறேன்.
ம்.
ஒன்று. இரண்டாவது, மருத்துவர்களும் அதை ஞாபகப்படுத்தலாமோ என்ற கேள்வியை நான் உங்களிடம் விட்டுவிடுறேன்.
ஆமா.
சொல்லுங்கள் டாக்டர் நளாயினி.
ஆமா. ஆமாம். அ நீங்கள் கேட்டது நல்ல கேள்வி. நாங்கள் எங்களுக்கு எங்களுடைய இப்ப நாங்கள் நீங்கள் குடும்ப வைத்தியரிடம் போயிருந்தால் தெரியும்.
அவர்கள் கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல ஒரு சாஃப்ட்வேரை பாவிச்சு தான் அந்த நாங்கள் பேஷண்ட்ஸ் நோட்ஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எழுதி வைக்கிறோம். அந்த இதுல எங்களுக்கு ரிமைண்டர்ஸ் அதுல பவல் ஸ்கிரீனிங் இந்த அந்த ஏஜ் குரூப் வரைக்கும் இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஐம்பது தொடக்கம் எழுபத்தி நாலு வரையும் பவல் ஸ்கிரீனிங் எங்களுக்கு அதுல ரிமைண்டர்ஸ் இருக்கும். பவல் ஸ்கிரீனிங் இந்த பேஷனுக்கு ப்ரிவென்டிவ்ல ப்ரிவென்டிவ் ஹெல்த்ல இதை செய்யணும். இப்ப நாங்களும் வரும் பொழுது அவர்களுக்கு ஞாபகப்படுத்துவது, ஓம் டாக்டர் செய்யணும் தான், ஓ அது பஞ்சில விட்டுட்டோம், ஓ நான் அடுத்த முறை வரைக்கும் செய்வேன். இப்ப நான் அடுத்த முறை வரைக்கும் கேட்கிறேன், நீங்க செய்துட்டீங்களோன்னா டாக்டர் நீங்க மறக்காம கேட்குறீங்க இதுகளை பற்றி என்னன்னு சொல்லிவினோம். ஆனா எங்களுக்கு கம்ப்யூட்டர் ஞாபகப்படுத்தும் என்னன்னா அதுல ப்ரிவென்டிவ் ஹெல்த் பவல் ஸ்கிரீனிங் செய்யல, பிரஸ்ட் ஸ்கிரீனிங் செய்யலன்னு அதுல அதுல வேறும் எங்களுக்கு. இப்ப நாங்கள் அப்படியும் நாங்களும் ஞாபகப்படுத்துறோம். நாங்கள் இந்த கிட் வெராட்டி இப்ப உங்களுக்கு பவல் ஸ்கிரீனிங் கிட் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு போஸ்ட்ல வெராட்டி நீங்கள் இங்க டாக்டர்கிட்ட குடும்ப வைத்தியர்கிட்ட கேட்ட அவையல் அதுக்கு அது அதை செய்யறதுக்கு அவர்கள் அங்கே அங்கே இருக்கு. அதுக்கு இன்னொரு அதுக்கு ஒரு சப்ஸ்டிடியூஷன், அதாவது அதை அதை பிரதியீடு செய்து இன்னொன்று செய்யறதுக்கு இங்கே இருக்கு. இப்ப அதுலயாவது நீங்கள் அதை செய்யணும். இப்ப என்னால தெரியத்தக்கதா அதுல என்னட்ட வந்த பேஷண்ட்ல நான் ஒரு ஆறு ஏழு பேருக்கு மேல இந்த பவுல்ஸ் இந்த இதுல கண்டுபிடிச்சு இப்ப இந்த இந்த கொலனோஸ்கோபி செய்து இப்ப பவுல் கேன்சர் கண்டுபிடிச்ச பேஷண்ட்ஸ் இருக்கு. அப்ப நான் என்ன சொல்றேன்டா, இது ஃப்ரீயா செய்யற டெஸ்ட், வீட்டை இருந்து கொண்டே செய்யலாம். அப்ப ஃப்ரீயாண்டா ஒரு சதம் காசு செலவழிக்க தேவையில்லை. கவர்மெண்ட் உங்களுக்கு வீட்டை அனுப்புது போஸ்ட்ல. ஆக அது அந்த கவர்மெண்ட் உங்கள்கிட்ட கேட்கறது உங்களோட டாய்லெட்ல உங்களோட மலத்துல ஒரு கொஞ்சம் எடுத்து அந்த அந்த டியூபுக்குள்ள போட்டு அனுப்புங்க, அவ்வளவுதான் உங்கள்கிட்ட கவர்மெண்ட் கேட்டு இந்த டெஸ்ட்டை செய்ய சொல்லு. இது இவ்வளவும் என்னத்துக்கு, இந்த பவல் கேன்சரை கண்டுபிடிக்கிறதுக்கு. இப்ப நீங்க இப்ப நீங்க பவல் கேன்சர் வந்தா என்ன அறிகுறி என்று சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப மலத்தோட ரத்தம் போகலாம், ஆஹ் சில பல கன்ஸ்டிபேஷன் மலச்சிக்கலும் வயிற்றோட்டமும் மாறி மாறி இருக்கலாம், அல்லது வயிறு வலி இருக்கலாம், காரணம் இல்லாம இப்ப அவைக்கு பசி வராம இருக்கலாம். ஆஹ் சில பேரை பாத்தீங்கன்னா உடம்பு மெலிஞ்சோண்டு போகும். இப்ப நீங்க வெயிட் வெயிட் லூஸ் பண்றேன்னு சொல்லி செய்யாம ஒரு நாலஞ்சு மாதத்துல நியாயமான வெயிட் ஒரு ஏழு எட்டு கிலோ அப்படி இப்ப தங்கட பாட்டுக்கு குறைஞ்சிருக்கிறோம், பசி இல்லை அப்படி அண்டு மாறி வரலாம். சில பேரை பாத்தீங்கன்னா இந்த ரத்த சோகை அனீமியா, அதாவது நல் ரத்தம் குறைகிறதுன்னு சொல்லலாம், அப்படி வரலாம். இப்ப இப்படி பல சிம்டம்ஸோட வரலாம். அது இப்ப குடல் புற்றுநோய் வந்தா பின்பு. ஆனால் இந்த நான் இந்த குறிப்பிட்ட சிம்டம்ஸ் எல்லாம், அதாவது இந்த குணங்குறிகள் எல்லாம் குடல் புற்றுநோய்க்குரிய குணங்குறிகளாக தான் இருக்கணும் என்றும் இல்லை. அப்ப நீங்கள் என்ன செய்ய வேணும், உங்களுக்கு இப்படி குணங்குறிகள் இருந்தால் நீங்கள் குடும்ப வைத்தியரிடம் போய் இதற்குரிய ஆலோசனையை பெற வேண்டும் என்பது ஒன்று. ஆனால் இப்படியான இப்படியான குணங்குறிகள் குடல் புற்றுநோய்க்குரிய குணங்குறிகளாகவும் இருக்கலாம். எனவே நாங்கள் என்ன சொல்ல வாரோம் என்றால், நீங்கள் இந்த ஸ்கிரீனிங் டெஸ்டை, அதாவது மலத்தில் மறைவாக காணப்படும் குருதியை கண்டுபிடிக்கிறது, அதாவது அதை சொல்றது ஃபீக்கல் ஒக்கல் பிளட் டெஸ்டிங்.
அப்ப எஃப்ஓபிடி என்று சொல்லுவோம் ஆங்கிலத்தில் சுருக்கமாக. அப்ப இந்த எஃப்ஓபிடி டெஸ்ட் கிட்ட தான் உங்களுக்கு அவர்கள் போஸ்டில் அனுப்புகிறார்கள் ரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை. இந்த பரிசோதனையை நீங்கள் நாற்பத்தைந்து வருட நாற்பத்தைந்து வயதில் இருந்து கூட ஆரம்பிக்கலாம். ஆனால் அவர்கள் ஐம்பது வயதிலிருந்து தான் உங்களுக்கு அனுப்பினாலும் நீங்கள் நாற்பத்தைந்து வயதிலிருந்து கூட ஆரம்பிக்கலாம். இப்ப குடும்ப வைத்தியரிடம் போனீர்கள் என்றால் அவர்கள் உங்களுக்கு எப்பவும் நீங்கள் அதை அதை செய்வதற்குரிய வழிவகைகளை, இப்ப உங்களுக்கு அதை உங்களுடைய குடும்பத்தில் ஆஹ் அப்படி குடல் புற்றுநோயால் ஒருவர் பாதிக்கப்பட்டிருந்தால், உங்களுடைய இரத்த உறவினர், அதாவது ஃபர்ஸ்ட் டிகிரி ரிலேட்டிவ்ஸ் யாரும் ரத்த இப்படி குடல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தால், அல்லது அவர்கள் யாருக்கும் இந்த குடலில் ஏற்படுகின்ற பொலிப்பு என்று சொல்லப்படுகின்ற விழுதுகள் இப்படி இருந்திருந்தால், அல்லது ஒரு குடலில் நீடித்த அழற்சி, ஆஹ் குடல் ஒரு என்ன இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் என்று சொல்லுவோம். அப்ப குடலிலே அழற்சி ஏற்பட்டிருந்தால் அப்படியானவர்களுக்கு நாங்கள் அவர்களுக்குரிய இந்த சோதனையை செய்து போட்டு நாங்கள் அவர்களை இந்த குழாயை விட்டு பரிசோதிக்கிறது, அதாவது கேமரா பொருத்திய குழாயை விட்டு பரிசோதிப்பதற்கு நாங்கள் எண்டோஸ்கோபி, கோல்னோஸ்கோபி என்று சொல்லுவோம். கோல்னோஸ்கோபி என்பது குடலை பரிசோதிப்பதற்குரிய, கேமராவை விட்டு சோதிப்பதற்குரிய ஒரு சோதனை. அப்ப அந்த சோதனையை நாங்கள் எப்ப செய்கின்றோம் என்றால், நாங்கள் இந்த இதில் பாசிட்டிவாக வந்தால், இந்த பிளட் இருப்பது என்பதை கண்டுபிடித்தால், குருதி மலத்தில் மறைவாக இருக்குது, நீங்கள் சும்மா பார்த்தீர்கள் என்றால் மலத்தை பார்த்தால் தெரியாது, ஆனால் இந்த சோதனையை செய்து பார்த்தால் கண்டுபிடிக்கலாம். அப்படி கண்டுபிடித்தவர்களை நாங்கள் இந்த ஸ்பெஷலிஸ்ட், இந்த எண்டோஸ்கோபி செய்கின்ற ஸ்பெஷலிஸ்டுக்கு அனுப்பினால் அவர்கள், அந்த நிபுணர்கள் என்ன செய்வார்கள், வைத்திய நிபுணர்கள் உங்களை அந்த சோதனையை செய்து எத்தனை வருஷத்துக்கு ஒருக்கால் நீங்கள் செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் உங்களுக்கு சொல்லுவார்கள். எனவே நீங்கள் இப்ப நாங்கள் இந்த இந்த குடல் புற்றுநோய் பற்றி நாங்கள் சொல்லுவதென்றால், இந்த சோதனை இலகுவாக செய்யக்கூடிய ஒரு சோதனை, கட்டாயமாக நீங்கள் செய்ய வேண்டும். ரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் நாற்பத்தைந்து வயதிலிருந்து அந்த சோதனையை செய்ய ஆரம்பிக்கலாம். குறிப்பாக இந்த பிரச்சனைகள் இருப்பவர்கள், உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் குடல் புற்றுநோய் சம்பந்தமான வருத்தம் இருப்பின், அல்லது இந்த பொலிப்பென்று சொல்லப்படுகிற விழுதுகள் பிரச்சனை இருப்பின், அப்படியானவர்கள் நீங்கள் ஏர்லியாகவே, அதாவது உங்களுடைய குடும்ப வைத்தியரிடம் கதைத்தால் அவர்கள் உங்களுக்கு முன்கூட்டியே அதை செய்ய சொல்லி சொல்லுவார்கள்.